ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபினே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபினே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். இந்த நாள்ல நம்ம சொந்த வீடு யோகம் யாருக்கெல்லாம் அமையும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது சொந்த வீடுங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கனவு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும், ஏன் விலங்குகளுக்கும் கூட பறவைகளுக்கும் கூட சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் எப்படி அவங்களுக்கு அது கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது பொதுவா ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு ராசி கட்டங்களும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும். அப்போ ஒவ்வொரு ராசி கட்டங்களிலும் நான்காவது பாவகம் சொல்லக்கூடிய கடகராசி. அதாவது ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நான் காலபுருஷனத்தை இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். காலபுருஷ தத்துவத்துல நான்காம் வீடத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுபோல ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்திலும் நான்காம் வீடு வந்து அவர்களுக்கு அந்த சொந்த வீடு பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய இடமாக, சொந்த வீடு கொடுக்கக்கூடிய பிராப்தமாக அது அமையும். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க காலபுருஷ வீட்டுல நாலாவது வீடு தான் வீடு, மனை, வீடு மனை போன்றவைகள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமான பாவகம். அப்போ அந்த பாவகம் மட்டும் பொதுவாக பார்த்தீங்கன்னாக்க நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு. நட்சத்திரங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ அஸ்வினி நட்சத்திரம் நம்ம எடுத்துட்டோம்னாக்க உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுமே அந்த அஸ்வினி நட்சத்திர காரகத்துவத்துல வந்துடும். இது போல ஒவ்வொரு 27 நட்சத்திரங்களுக்கும் காரகத்துவம் இருக்குங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்க வீடுகள்ல ஒவ்வொரு வீடுகள்ல இருக்கும் பொழுது இப்போ வாடகை வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற அந்த ஆசை அவங்களுக்கு இருக்கும். அப்போ அவங்க அந்த வீட்டுல இருந்துகிட்டு எப்படியாவது நம்ம ஒரு வீடை கட்டணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த நபர் வந்து ஒரு வீட்டுல குடியிருக்கிறாரு, வாடகை வீட்டுல குடியிருக்காரு அப்படின்னாக்க அவருக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய காலி மனைகள் இருந்த அந்த அந்த அவர் இருக்கக்கூடிய எதிர்மனை வந்து எதிராக இருக்கக்கூடிய அந்த மனையில் வீடு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இயக்கி விட்டுறாரு. அப்படி நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்த ஒரு நபர், ஐயா நான் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் நான் குடிபெயரும் பொழுது அந்த வீட்டுக்கு ஏற்றாப்புல காலி மனை இருந்துச்சு நாங்கள் கட்டிடுறாங்க, எனக்கு அந்த பாபம், எனக்கு வந்து வீடு கட்டுற யோகம் இருக்கா, அதை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்டு வர்றாங்க. அப்போ ஏன் அவருக்கு அந்த மாதிரியான விஷயம் அங்க நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஜாதகத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னாக்க, இந்த நட்சத்திரங்கள் அவர் இருக்கக்கூடிய அந்த ராசி அதற்கு எதிர்பாவகம் வந்து இயக்கி விட்டுருது. அவருக்கு எதிராக எதுக்கு இருக்கக்கூடிய அந்த வீட்டை இயக்குது. அவர் எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வீடு பக்கமா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப 4-5 வீடுகளுக்கும் அவர் போகும்போது எதிர்காப்புல காலி மனை இருக்கிற கூடிய எதிர் வீட்டுக்கு தான் அவர் குடி போறாரு. அந்த வீட்டுக்கு குடி போகும்போது ஆட்டோமேட்டிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா அந்த எதிர் வீடும் பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய மனை வந்து மனையில வந்து வீட்டை கட்டிடுறாங்க. அந்த மனையோட உரிமையாளர் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப இவர் கேட்கிறாரு, ஐயா நாங்க வந்து இந்த மாதிரி குடி போறோம், ஒவ்வொரு வீடுகளுக்கும் நாங்க குடி போகும் பொழுது அந்த வீட்டுக்கு எதிரே இருக்கக்கூடிய காலி மனை அந்த வீட்டு உரிமையாளர் அந்த அந்த இடத்தினுடைய உரிமையாளர் வந்து அந்த அதுல வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா நாங்களும் இத்தனை வருட காலமா வந்து வீடு கட்ட நினைச்சிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அந்த பிராப்தம் அமைய மாட்டேங்குது, அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்பதான் பார்க்கும்போது ஜாதகத்தை, அவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவர் இருக்கக்கூடிய அந்த ராசி, அவருடைய ராசி பிறப்பு ராசி, பிறப்பினுடைய ராசி அதற்கு எதிர்புறமாக இருக்கக்கூடிய அந்த ராசியை இயக்கி விடுது. இவர் குடி போகிற வீடுகளுக்கு எல்லாம் வேறு இவருக்கு குடி போய்தான் ஆகணும். இவருக்கு வீடு அந்த மாதிரி இடங்கள்ல இவருக்கு அமையுது. அப்ப இவர் குடி போகும்போது அந்த வீட்டுக்கு எதிர்ப்புறக்கூடிய அந்த பாவகத்தை இயக்குது. இது அவருக்கு வந்து நாம வந்து அப்போ அவருடைய ஜாதகத்தை நம்ம பார்த்து ஆராய்ந்து பார்த்து நம்ம சொல்லும் போது அவருக்கு வியப்பா இருக்குது. இந்த மாதிரி வந்து இருக்குதுங்க, நீங்க வந்து உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் இருக்கு, அதற்கான காலகட்டங்கள் வரும் பொழுதுதான் நீங்க அந்த வீடுகள் உங்களுக்கு கிடைக்கும், அது வரை கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம பார்க்கும்போது தெரியுது. இப்ப பொதுவாக வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு காரகத்தை சொன்னேன், அதுபோல பரணி நட்சத்திரத்துக்கு மரங்கள், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க காடுகள், ரோகிணி நட்சத்திரத்துக்கு உணவு சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களும் அந்த ரோகிணி நட்சத்திரம் காரகத்துவம் வைக்கும். மிருகசீர நட்சத்திரம் தண்ணீருக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் இயக்கம், உலகத்தினுடைய இயக்கங்களை சொல்லக்கூடிய நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரங்கிறது நெற்களஞ்சியம், நெற்களஞ்சியம் புனர்பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரங்கிறது காலி மனை. ஆயில்ய நட்சத்திரம்ங்கிற போது குப்பை, குப்பை மேடுகள், அந்த மாதிரி இடங்கள் சம்பந்தப்பட்ட இதுல அந்த ஆயில்ய நட்சத்திரம் வரும். மகம் நட்சத்திரம் என்கின்ற பொழுது விவசாய நிலங்கள் அனைத்துமே அந்த மக நட்சத்திரத்தை காரகத்துவத்துக்குள்ள வந்துடும். பூர நட்சத்திரம்ங்கிற பொழுது பூர நட்சத்திரம் மனை, அதாவது வீடு. பூர நட்சத்திரங்கிறது வந்து வீடு. அப்போ இது போன்று 27 நட்சத்திரங்களுக்கும் அந்த காரகத்துவங்கள் வந்து இயக்கும், எதிர்பாவகத்தை வந்து இயக்கும். அப்போ அதை நம்ம வந்து சரியாக ஜாதகத்துல வந்து ஆராய்ந்து பார்த்து பலன்களை எடுத்து அவருக்கு எந்த மாதிரி வீடு அமையும், அவருக்கு வீடு அமைகிறதுக்கு பிராப்தம் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம அவருடைய ஹாரோஸ்கோப்பை வச்சு பார்க்கலாம். அப்போ நம்ம அவருக்கு சொன்ன விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுடைய நட்சத்திரம் வந்து உங்களுடைய வீட்டுக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய காலி மனை, இல்லைன்னா இடிச்சுட்டு ரெனோவேஷன் பண்ணுவாங்க, இல்லை வீடை இடிச்சு புது வீடு கட்டுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நடக்கும் அவருடைய வீட்டுக்கு எதிர்புறம் இருக்கக்கூடிய அந்த ராசி கட்டம். இப்போ ஒருவருக்கு கடகராசின்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடகராசி பாவமும் இந்த கடகராசிக்காரராக இருக்கிறார் அப்படின்னாக்க இந்த எதிர்பாவகம் அவருக்கு அந்த விஷயத்தை ஆக்டிவேட் செய்து. அப்ப இவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வீட்டுக்காரருக்கு வந்து சார் எனக்கு வீடே அமைய மாட்டேங்குது, நான் வீடு கட்ட முடியல, எனக்கு ஏன் கட்ட முடியலன்னு இவரு கேட்கிறாரு. இவரு வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர். இப்போ வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவருக்கு வீடு பிராப்தம் எந்த காலகட்டத்தில் அமையும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம பார்க்கணும். இப்போ அவருக்கு அமையுமா, இல்லை அவர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவி அல்லது குழந்தைகள் பேர்ல வீடு அமையுமா அப்படிங்கிற ஒரு பிராப்தம் எல்லாம் அவருக்கு அந்த கட்டத்தை பார்த்து தான் நாம ஒன் பை ஒன்னா சொல்ற மாதிரி இருக்கு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய ஜாதகத்துல சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குதா என்னங்கிறத நம்ம பார்க்கணும்னாக்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களை எங்களுடைய Sankara Narayana astro research and vlog அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல நாங்க பதிவிட்டு இருக்கிறோம். நீங்க உங்க வீடு சொந்த உங்களுக்கும் இது போன்ற சொந்த வீடு யோகம் இருக்குதா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னாக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரு கொடுத்துருக்குறோம். நீங்க உங்க ஜாதகங்களை அனுப்பி நீங்க சொந்த வீடு உங்களுக்கு யோகம் பிராப்தம் இருக்குதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதற்கு நீங்க எங்களுடைய வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்டை நல்ல கமெண்ட்டாக தெரிவிங்க. உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கக்கூடிய கமெண்ட்டுகளுக்கு நாங்கள் உடனுக்குடன் பதிலளிச்சுட்டு இருக்கிறோம். நீங்க ஃபோன் மூலமா கேட்குற சந்தேகங்களையும் கமெண்ட் மூலமா கேட்குற சந்தேகங்களுக்கும் உடனுக்குடன் உங்களுக்கு பதில்களை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு அது கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோக்களை நாம ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் சசிகுமரன். வணக்கம்.